நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பாட்டி, மயில், கார்த்தி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்களே, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி இப்படி அதிரடியாக இறங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வேறு என்னப்பா பண்ணுறது, என் பேரன் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், என் பேத்தி வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் தான் நான் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, பாட்டி ப்ளீஸ் பாட்டி இப்படிலாம் பேசாதீங்க, என் மைண்டை வந்துட்டு யாராலையும் மாற்ற முடியாது, நான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிட்டேன், எனக்கு கல்யாணத்துலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை பாட்டி, நான் வந்துட்டு மாமாவை உங்ககிட்ட சேர்க்கணும்னு நினச்சேன், இந்த குடும்பம் ஒன்று சேரணும்னு நினச்சேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. ஏன்ப்பா நீ இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ வந்துட்டு நல்லா ஆகுறதும் ஆகாமல் இருக்கிறதும் உன் கையில் தான்ப்பா இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு சாமுண்டீஸ்வரி நினச்சதான் நடக்கும்னு சொல்லிட்டு அவள் நினச்சிட்டு இருப்பா, ஆனால் அவளுக்கே நம்ம ட்விஸ்ட்டை கொடுத்து உனக்கு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ப்பா, இதான்ப்பா என்னோட ஆசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேனே, நீங்கள் யாரும் கோவப்படாதீங்க, எனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு மயிலு சொல்கிறாங்க, ஏன்பா இது நாங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன், ஆனால் அந்த கல்யாணத்தை மட்டும் சரின்னு சொல்ல மாட்டேங்க, இப்போ நீ கல்யாணம் வேணான்னு சொல்லி சொல்கிற, சரி அதெல்லாம் விட்டுரு, மகேஷை பற்றி எல்லா உண்மையும் வந்துட்டு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திடுவேன், அதுக்கடுத்து என்ன ஆக போகுது, ரேவதியோட வாழ்க்கையும் போயிடும், அவ்வளோதான், அத்தை நினச்சதும் நடக்காது, மாமா நினச்சதும் நடக்காது. மாமா வந்துட்டு ஊருக்கு போய் அவங்க அம்மா அப்பா கூட அந்த திருவிழா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டாங்க, பரிகாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, கல்யாணம் நின்றுச்சுன்னா அவ்வளோதான், அத்தை அதோட விட்டுருவாங்கல்ல, கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் தானே அம்மா அப்பா பார்க்க அமுச்சு விடுவேன்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்க. இப்போ நீ கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னா அடுத்து என்னப்பா ஆகும், ஒன்றுமே ஆகாது, எப்பவும் போல வீட்டில் இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்ல பாட்டி சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லைப்பா, ரேவதியோட வாழ்க்கையை நினச்சி பார்த்தியா நீ, மேடை வரைக்கும் ஒரு பொண்ணோட கல்யாணம் வந்து நின்றுச்சுன்னா அந்த பொண்ணை அடுத்து யாருப்பா கேட்டுக்கிருவா சொல்லு, நாங்கள் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டோம், இனிமேல் நீ தான் நல்லா யோசித்து பார்த்துக்கணும், ரேவதியோட வாழ்க்கை இப்போ உன் கையில் தான்ப்பா இருக்குது, எங்களோட ஒட்டுமொத்த சந்தோஷம், இந்த குடும்பம் ஒன்று சேர்றது எல்லாமே உன் கையில் தான் இருக்குது, நீ எடுக்க போகிற முடிவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்ல அருணும் ஆனந்த் சொல்கிறாங்க, இன்னும் எவ்வளோ நாள் தான் நீ அதையும் நினச்சிக்கிட்டு இருப்ப, எனக்கு என்னமோ பாட்டி மாமா சொல்கிறதான் சரின்னு படுது, நீ அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்ன, எல்லாம் தெரிஞ்சு நீங்களே தெரியாத மாதிரி பேசாதீங்க ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, பேராண்டிகளா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அப்போ முருகன் சொல்லியிருக்கான் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணத்தை நடத்தாமல் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு சொல்லியிருக்கல, அது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அருண், ஆனந்த், மயிலெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. கார்த்தியை வந்துட்டு இப்போலேருந்தே நம்ம மாப்பிள்ளையா வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அதுக்கு என்ன பண்ணுறேன்னா முதல் கட்ட நடவடிக்கையாக மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் வந்துட்டு ட்ரெஸ் கொடுப்பாங்கல்ல, கல்யாண ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை நம்ம அந்த காலர் சட்டை கேடுகட்ட பையில வாங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கேட்க, ஒன்றும் பண்ண வேணாம், அவன்கிட்ட எப்படியாவது நைஸாக பேசுகிற மாதிரி பேசி ஒரு ரூமில் வச்சு அவனை அடைச்சிருங்க நீங்கள், அதுக்கடுத்து எப்படியாவது கார்த்தியை நான் அந்த ட்ரெஸ்ஸை வாங்க வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்கிறாங்க. அது மாதிரியே மகேஷ் ரூமில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அருண் ஆனந்த் போய் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் தானே மாப்பிள்ளை, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக கூட்டு போய் ஒரு ரூமில் வந்துட்டு அடைச்சி வச்சிடுறாங்க. அதே சமயத்தில் இங்கே மணவரையில் முகூர்த்தம் நாளி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வர சொல்லி சேலையை வந்துட்டு கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை அந்த இடத்துக்கு வரணும்ல, மாப்பிள்ளை எங்கே மாப்பிள்ளை எங்கன்னு சொல்லி தேட அந்த மகேஷ் வந்துட்டு யாரா நீங்கள், எதுக்குடா என்னை இங்கே வச்சு அடைச்சிங்க, கதவை திறங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மயில் வந்துட்டு சந்தோஷமா சிரிக்கிறாங்க. கஷ்டப்படுடா கஷ்டப்படு, காலர் சட்டை கேடு கிட்ட பயிலே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கார்த்தி பக்கம் போகிறாங்க. என்னப்பா பார்த்துக்கிட்டு இருக்க, நீ போய் அந்த ட்ரெஸ்ஸை வாங்க வேண்டியதானே, அத்தை தான் சொல்லியிருக்காங்கல்ல, நீ தான் எல்லாத்தையும் முன்ன இருந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்காக ட்ரெஸ்ஸையும் நான் தான் போய் வாங்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நிற்க, என்ன இது இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு மாப்பிள்ளை காணுமே, யாராவது மாப்பிள்ளை இருந்தால் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இருக்காங்க. ஆனால் மகேஷ் இந்த பக்கம் ரூமில் மாட்டிகிட்டு இருக்காங்களே. உடனே இதை சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ராஜா அங்கே என்ன பார்த்துட்டு இருக்க, நான் தான் சொன்னேன்ல நீ தான் மாப்பிள்ளை தோழன், மாப்பிள்ளை வாங்கினாலும் ஒன்று தான் தோழன் வாங்கினாலும் ஒன்று தான், நீ ஏன் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போய் மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, மேடம் நானா அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீ தான் வா அப்படின்னு சொல்லி சொல்ல எல்லாருமே வந்துட்டு கார்த்தியை போ போ அப்படின்றாங்க. அது மாதிரியே கார்த்தி போய் அந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு வாங்குறாங்க ரேவதி கூட சேர்ந்து. அதை பார்க்கும்போதே சாமுண்டீஸ்வரி மனசுக்குள்ளே வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அப்புறமேட்டு கார்த்தி அதை வாங்கிட்டு வர மயில் வந்துட்டு அப்பாடா நம்ம நினச்சதை நடத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.